அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வேலிருக்க பயமை சேனலை நம்ம வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருகின்ற ஐப்பசி மாத அமாவாசை நாளில் எப்படி நம்ம வழிபட்டா முன்னோர்களுடைய முழு அருளையும் பெறலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் தானமாக வழங்க வேண்டிய பொருட்கள் என்ன, அமாவாசை நாளில் என்ன விஷயம்னா செய்யணும் செய்யக்கூடாது, இந்த அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுக்க நல்ல நேரம் எதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் வேலி இருக்க பைமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்க வேண்டும். நான் நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய அருள் வேண்டும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்க வேண்டும்னா குலதெய்வத்தினுடைய அருளோடு உங்களுடைய முன்னோர்களுடைய அருளும் உங்களுக்கு இருக்க வேண்டுங்க. இவங்களுடைய இருவருடைய அருளும் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் எந்தவித தடைகளும் ஏற்படாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த குலதெய்வத்தையும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ஒரு சிறப்பான நாளாக தான் அமாவாசை அமைந்திருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய ஐப்பசி அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய சில வழிமுறைகள் தாங்க குலதெய்வத்தையும் முன்னோர்களுடைய பரிபூர்ண அருளையும் பெற்றுத்தரும். அது என்னன்னு இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த நாளில் நீங்கள் முன்னோர்களுக்கு விரதம் இருந்து பசு மாட்டிற்கு அகத்திக்கீரை வழங்குவது ரொம்ப நல்லதுங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட அமாவாசை தினத்தில் மட்டும் இந்த வழிபாட்டை செய்வீங்க. ஆனால் அனைத்து அமாவாசை நாட்களும் எந்த அளவிற்கு வழிபாடு செய்யணுமோ இல்லையோ, இந்த ஐப்பசி தினத்தில் வரக்கூடிய நாளில் முன்னோர்களை வழிபட்டிங்கன்னா அதற்கான பலனை நிச்சயம் நீங்கள் பெற முடியுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதத்தில் தான் அமாவாசை தினத்தில் பித்ருக்கள் அவங்களுடைய உலகத்திற்கு செல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது புரட்டாசி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய சந்ததியினரை பார்ப்பதற்காக இந்த பூலோகத்தில் வந்திருப்பாங்க. அடுத்ததாக வரக்கூடிய இந்த ஐப்பசி அமாவாசை தினத்துல தான் மேலோக செல்வதாக சொல்லப்படுது. இதனால் இந்த நாளில் நீங்கள் அவங்க நமக்கு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை தரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த நாளில் தவறாமல் நீங்கள் அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபட வேண்டுங்க. குறிப்பாக இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பசுமாட்டிற்கு உணவளிப்பதுனோ அன்னதானம் செய்வது வஸ்திர தானம் செய்வதோ அதீத பலனை உங்களுக்கு பெற்று தருங்க. அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாடோடு நீங்கள் தெய்வ வழிபாடுகளும் செய்வது அதிக பலனை பெற்று தருங்க. இந்த ஐப்பசி மாத அமாவாசை நாளில் தட்சிணாய புண்ணிய காலத்தில் வரக்கூடிய அமாவாசை என்பதால் இதற்கு சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஐப்பசி அமாவாசை வருகின்ற அக்டோபர் 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வந்திருப்பது கூடுதல் பலனை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. இந்த நாளை முன்னோர்களை வழிபட்டிங்கன்னா முன்னோர்களுடைய சாபத்தில் இருந்தோ தோஷங்களிலிருந்தோ நீங்கள் விடுபடலாங்க. இந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய அமாவாசை நாளில் நீங்கள் பித்ருக்களை வழிபடுவதற்கான அற்புதமான நாளாகவும் அமையப்போகுது. மாதந்தோறும் வருகின்ற அமாவாசையில் நீங்கள் தர்ப்பணம் முதலான காரியங்களை செய்து முன்னோர்களை ஆராதித்து அவர்களை வணங்கினாலே நீங்களும் உங்களுடைய சந்ததியினரும் பார்த்தீங்கன்னா வளமோடு வாழறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பித்ரு சாபம் இல்லாமலும் பெருமகிழ்ச்சியோடு வாழ முடியும்னே சொல்லலாம். சில குறிப்பிட்ட மாதங்களாக வரக்கூடிய அமாவாசை தான் சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தை, ஆடி, புரட்டாசி அமாவாசைக்கு பிறகு இந்த ஐப்பசி மாத அமாவாசை ரொம்பவே சக்தி வாய்ந்த நாளாக அமைந்திருக்கு. இந்த நாளில் நீங்கள் அமாவாசை நாளில் முன்னோர்களை ஆராதனை செய்து தர்ப்பணம் உள்ளிட்ட காரியங்களை செய்தாலே பித்ருக்களுடைய ஆசையை நீங்கள் பெறலாங்க. இந்த நாளை நீங்கள் நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் செய்ய முடியலைன்னா வீட்டிலேயே கூட எள்ளும் தர்ப்பணமும் இறைத்து வழிபடலாங்க. அதே போல் திதி தர்ப்பணம் இதனை தர இயலாதவங்க அமாவாசை நாளில் நீங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகத்துக்கு உணவாக வைத்தா கூட முன்னோர்களுடைய திதி அளித்த பலனை நீங்கள் பெறலாம். வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் படங்களுக்கு இந்த நாளை பூக்களால் அலங்கரித்து தீப தூப ஆராதனை செய்திடுங்க. சந்தனம் குங்குமம் இட வேண்டுங்க. முன்னோர்களை நினைத்து நீங்கள் தினமுமே காகத்திற்கு உணவிடுவது உங்களுடைய குலத்தையும் வம்சாவளியும் வாழையடி வாழ வாழ செய்யுங்க. அப்படி முடியலாம் அமாவாசை நாளையாவது கண்டிப்பாக இந்த ஒரு வழிபாட்டினை நீங்கள் செய்யலாம். இந்த நாளை முன்னோர்களை நினைத்து செய்கிற காரியங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா அவங்களை போய் சேருன்னு சொல்லுவாங்க. இந்த ஐப்பசி அமாவாசை என்று முன்னோர்களை நினைத்து நீங்கள் அன்னதானம் செய்வது அவங்களுடைய ஆசையை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. நீங்கள் முன்னோர்களுக்கு உரிய காலத்தில் வணங்கினீங்கன்னா அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். ஒரு வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா 91 முறை தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும்னு சாஸ்திரங்களை சொன்னாலும் அனைத்துமே நம்மளால் செய்ய முடியாது. அதனால் இந்த 3 அமாவாசையிலும் செய்ய முடியலனா கூட பரவாயில்ல, இந்த ஐப்பசி அமாவாசையிலாவது நீங்கள் முறையாக தர்ப்பணமும் திதியும் கொடுத்துடுங்க. அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து பித்ருக்களை நிறைவேற்ற வேண்டிய நாளாக அமைந்திருக்கு. அப்படி தவறினால் தாங்க பித்ரு தோஷமும் பித்ரு சாபத்திற்கு நீங்கள் ஆளாக வேண்டி இருக்குன்னு சாஸ்திரங்களும் நமக்கு எச்சரிக்குது. இதனால இந்த நாளில் பித்ருக்களை வழிபாட்டோடு குலதெய்வ வழிபாட்டினை செய்வதும் சிறப்பான பலனை தேடித்தருங்க. மேலும் இந்த நாளை நீங்கள் எப்படி வழிபடுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாளை முன்னோர்களை வழிபடக்கூடிய நாளாக இருப்பது அனைவருக்குமே தெரிஞ்சதுதான். பௌர்ணமினா குலதெய்வ வழிபாட்டிற்கும் அம்பிகை வழிபாட்டிற்கும் ஒரு ஏற்ற நாள்னு சொல்லுவாங்க. ஆனால் அமாவாசை நாளில் கூட முன்னோர்களை வழிபடுவதோடு குலதெய்வத்தையும் வழிபடுவது கூடுதல் பலனையும் பெற்று தருங்க. அமாவாசையில் வீட்டிலேயே குலதெய்வத்தை நீங்கள் வழிபடுவதால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுன்னு தொடர்ந்து நாம் தெரிஞ்சுக்கலாம்.
ஒவ்வொரு அமாவாசைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் முழுவதுமே விசேஷமான சக்திகள் நிறைந்து இருக்குமா. இந்த நாளை பார்த்தீங்கன்னா பௌர்ணமியிலும் பிரபஞ்ச சக்தி அதிகரித்து தாங்க இருக்கும். அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் விசேஷமான பலனை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. வளர்பிறை தேய்பிறைன்னு ஒவ்வொரு மாதமும் மாறி மாறி வரக்கூடிய சுழற்சி முறையில் அமாவாசையும் குலதெய்வ வழிபாடு, பித்ரு வழிபாடு நீங்கள் செய்யலாம். அமாவாசைனால கட்டாயம் நீங்கள் பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய சந்ததியினருக்கும் நல்ல பலனை தான் கொடுத்துடும். பித்ரு தர்ப்பணம் செய்ய மறந்தவங்க பித்ரு சாபத்திற்கு நீங்கள் ஆளாக நேரிடலாம். இதனால் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளோ நிம்மதி இல்லாத சூழல் தான் ஏற்படும். இது எனவே தவறாமல் ஒவ்வொரு அமாவாசை நாளும் முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரை இறைத்து எளிதாகவே வீட்டில் நீங்கள் பூஜை செய்து கூட வழிபடலாங்க. பித்ருன்னு சொல்லக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் தான் அமாவாசை தினத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிற்பதாக சொல்வாங்க. இதனால் அவங்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படையலிட்டு பின்னர் காகத்திற்கு முதல் உணவிட்டிங்கன்னா சிறப்பான பலனை பெறலாங்க. அவங்களுடைய ஆசையை முழுமையாக நமக்கும் கிடைக்க செய்யுங்க. அமாவாசையில் நீங்கள் உணவேது உண்ணாம நாள் முழுவதும் மந்திரங்களை உச்சரித்து விரதமிருந்து வழிபட்டிங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் உங்கள் வாழ்க்கையில் உண்டாக்கிடுங்க. விரதம் இருக்க சிறந்த நாளாகவும் சொல்வாங்க. அமாவாசை நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விசேஷ சக்தியை கொடுத்துடுமா. இதனால் உங்களிடம் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் விலகி ஓடிடுங்க. வீட்டை சுத்தம் செய்ய இந்த நாளில் தண்ணீருடன் பார்த்தீங்கன்னா சிறிது அளவு கல் உப்பு சேர்த்து துடைத்து எடுத்துடுங்க. காலை மாலை இருவேளையும் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடலாம். குறிப்பாக அமாவாசை நாளில் விரதம் இருந்தீங்கன்னா விரதம் இல்லாதவங்க யாராக நீங்கள் இருந்தாலும் அசைவ உணவை தவிர்ப்பது நல்லதுங்க. அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா அசைவம் உணவு உண்ணும்போது உடம்புல ஒருவித அசௌகரியம் உண்டாகும். இது அறிவியல் ரீதியாகவும் உண்மைன்னே சொல்லலாங்க. இதனால தான் இந்த நாளை அசைவ உணவை உண்ணாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நாளை பூண்டு, வெங்காயம் போன்ற பொருட்கள் சேர்த்த சைவ உணவையும் சேர்த்து சமைப்பதை தவிர்த்திடுங்க. இந்த நாளை வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்க இந்த நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா மந்திர ஸ்லோகங்களை உச்சரிப்பதும் இல்லைன்னா ஒழிக்க விடுவதும் நல்ல விதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு தெரிந்த சிறு சிறு மந்திரங்களை கூட அமாவாசை நாளை உச்சரித்து பாருங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. பொன் பொருள் சேரமும் சகல சம்பத்து கிடைக்க நினைச்சிங்கன்னா இந்த நாளை மறக்காம உங்க குலதெய்வ கோவிலுக்கு சென்று தீபமேற்றி வழிபட்டு வாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே குலதெய்வத்தை நினைத்து கொண்டு ஒரு மண்பானை இல்லைன்னா செப்பு பித்தளை கலந்த தண்ணீரில் வைத்து பூஜை அறையில் வச்சிடுங்க. அதில் குலதெய்வத்தை நினைத்து அவகானம் செய்து வழிபடுங்க. பிறகு அதற்கு முன்னாடியே விளக்கேற்றி தீப வழிபாடு செய்திடுங்க. இப்போது நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை நிறைவு செய்துக்கலாம். உங்களால் முடிந்தால் இந்த நாளை நெய்வேத்தியம் படைத்து இல்லைனா முடியலனா கூட சிறிதளவு கற்கண்டு வைத்து கூட உங்களுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு வழிபடுவதும் அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தருங்க. இந்த முன்னோர்களுக்கு பார்த்தீங்கன்னா வருஷ திதி தர்ப்பணங்கள் முறைப்படி செய்ய வேண்டுங்க. தர்ப்பை புல்லை வச்சுட்டு அதில் பித்ருக்களை அவகானம் செய்து எள்ளும் தண்ணீரும் இறைப்பது தாங்க தர்ப்பணம். தர்ப்பணத்துக்கு பார்த்தீங்கன்னா யமகண்டம் ராக காலம் தவிர பொருந்தாதுன்னு சொல்லுவாங்க. பகல் 12 மணிக்குள்ள நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நீங்கள் வேலிருக்க பைமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.